Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Desiya Paarvai channel நேயர்களுக்கு இனிய கிருஷ்ண ஜெயந்தி நன்னாள் வாழ்த்துக்கள். இன்று கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ணர் ஜகத்குரு, பகவத்கீதையை மனிதர்களுக்காக கொடுத்தவர். தர்மம் அதர்ம அவர் வாழ்க்கையில் அவர் வாழ்ந்த விதம், அவர் உரை அனைத்துமே அனைவராலும் போற்றத்தக்கது. அதுதான் முக்தி அடைவது வந்து அனைவருக்கும் வழி. ஆனால் முக்தி விஷயத்திலே சில பேர் சில விதமாக சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தா, கர்ம யோகத்திலே முக்தி அடையலாமா, இல்லை அதற்கு துறவரம் தான் மேற்கொள்ளணும்னா, அவரே கர்ம யோகியாக தான் இருந்தார் கிருஷ்ணர். அவ்வாறு ஏன்னா அபிமன்யு அவர் தான் கடவுள். அபிமன்யு இறக்கிறது தெரிந்தும் என்ன பண்ணார்? அமைதியாக தான் இருந்தார். அவர் நினைத்தால் மாற்றிருக்கலாம். அவர் எதை யாரை காப்பாற்றணும்னு காலத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணும்லாம் முடிவு பண்ணாரோ அதை மட்டும்தான் செய்தார். அதற்கடுத்து அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் மக வம்சத்தை அழிக்கும் போதும் அவர் பரிசுத்தை தான் காப்பாற்றினார். அவ்வாறு இருக்க கடமை விஷயம் அனைத்திலுமே நாம் கிருஷ்ணரை பல விதங்களில் வழிகொள்ளணும். இப்போ நம்ம முக்கியமான நான் சொல்ல வர்ற விஷயம் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு பணிவு. காரணம், மனிதர்களுக்கு பெரும்பாலும் பணிவு கிடையாது. எல்லாருக்கும் திமிர், அகங்காரம், ஆணவம் எல்லாமே ஏறும். ஆனால் மகாபாரதத்தில் ஒரு மகாபாரத போர்க்களத்தில் ஒரு முக்கியமான இடத்துல பணிவை சொல்கிறார். என்னன்னு பார்க்கும்போது, அஸ்வத்தாமனுக்கும் பாண்டவர்களுக்கும் உக்கிரமாக போர் நடக்குது. அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரம் என்னும் திவ்ய அஸ்திரத்தை ஏவும்போது நாராயண அஸ்திரம் முதல்ல எல்லாரையும் மார்க் பண்ணிடும் நம்ம நாராயண அஸ்திரம் டிஸ்கிரிப்ஷனில். அதற்கடுத்து யார் யார் எதிர்க்கிறார்களோ அவர்களை மட்டும் அழிக்கும். யார் நாராயணனிடம் அந்த அஸ்திரத்தின் முன் சரண்டராகிறாங்களோ அவங்கள எதுவும் செய்யாது. அதுதான் அந்த நாராயண அஸ்திரத்தின் சிறப்பு. ஒவ்வொரு அஸ்திரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நாராயண அஸ்திரத்தை அஸ்வத்தாமன் ஏவிய போது கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு கூறியது, அனைவரும் அதன் முன் பணியுங்கள். யார் யார் பணியிலையோ அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். சங்கு சக்கரம் பலவித கூர்மையான ஆயுதங்கள் வந்து அவர்களை அழித்துவிடும். பணியாத எதிர்த்து நிற்பவர்களை பணிபவர்கள் உயிர் தப்பிப்பார்கள். பாண்டவர் ஐவரில் நால்வர் பணிகின்றனர். பீமன் மட்டும் பணியவில்லை. எவ்வாறு பணிந்தால் தனக்கு இழுக்கு என்று நினைக்கும் போது எவ்வளோ நேரம் தான் நாராயண அஸ்திரத்தை ஏற்று பண்ண முடியும்? கடைசியில் பீமனும் டயர்டாகி விழும்போது கிருஷ்ணர் காப்பாற்றி விடுகிறார். ஏன்னா அதுதானே நாராயணன். நாம் திமிர், ஆணவம், அகங்காரம் எங்கிருந்தாலும் பணிய வேண்டிய இடத்தில் பணிய வேண்டும் என்பதை கிருஷ்ணர் நமக்கு காட்டுகிறார். அதை விட்டு நான் எல்லாத்தையுமே இப்படி தான் நிற்பேன், நான் வீரன் சூரன்னா மாட்ட வேண்டிய இடத்தில் மாட்டினால் யாராலும் காப்பாற்ற முடியாது. அதை தான் நமக்கு உபதேசிக்கிறார் கிருஷ்ணர். நன்றி, வணக்கம்.